வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர். நேற்றே நம்ம என்ன சொன்னோம்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தெரிஞ்சிருச்சு ஒன்றாம் நம்பருக்கு கண்டிப்பாக மூணாம் நம்பர் ஆடுவாங்க. அல்ல அதே மாதிரி 0 வந்தாலும் மூணாம் நம்பர் இந்த மாதம் அதிகமாக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 3 3க்கு 0 0க்கு 3ன்னு வரும்னு எதிர்பார்த்தா, அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது நமக்கு எப்பயுமே எக்ஸாக்டாக வரக்கூடிய நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை. அதே தான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக வந்துருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு நேற்றே நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, உங்களுக்கு காரூணியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு தொடர்ந்து நமக்கு டபுள்ஸாகவே கொடுத்துட்டு வராங்க. அதுலேயும் போன மாதத்தில் நமக்கு சொன்ன மாதிரியே நமக்கு அதிகமான டபுள்ஸ் போன மாதத்தில் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு 411ன்னு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் வந்து 565ன்னு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் 909ன்னு கொடுத்தாங்க. இப்போ வந்து நமக்கு மறுபடியும் என்ன பண்ணாங்க, 311ங்கிற இந்த நம்பர் மறுபடியும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே டபுள்ஸ் தான். இது எல்லாமே காரூணி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு தான், எல்லாமே டபுள்ஸ் தான் இருக்குது. ஏன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா காரூணியா ப்ளஸ் தான் அது மாதிரி அடிச்சிட்டு இருந்தாங்க. பட் இப்போ காரூணியாவும் அந்த மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சமிருதியோட குழுக்கள் இருக்குது. நாளைக்கு வந்து ஏழாவது குழுக்கள். நாளைக்கு samrudhi எத்தனாவது குழுக்கள் பார்த்திங்கன்னா ஏழாவது குழுக்கள் போய்ட்டுருக்கு. போன வாரத்தில் நமக்கு வந்து samrudhi first result என்ன கொடுத்தாங்கன்னா 061ன்னு கொடுத்தாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்க, 348ன்னு கொடுத்தாங்க இல்லையா? 061 348 இல்லையா? 348 இதுதான் கொடுத்தாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட செமையாக மேட்சாக இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குது. என்ன சொல்கிறேன்னா, மிஞ்சி போனால் நம்ம 4 நம்பர் தான் கொடுக்க போகிறோம். 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம். நேற்று நம்ம என்ன கொடுத்தோன்னா கண்டிப்பாக மூணாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வரும்னு கொடுத்தோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருச்சு. அது 2 நம்பர் தான் கொடுத்தோம். 2 நம்பர் 4 நம்பர் கொடுத்தோம். 4 நம்பரில் 2 நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்க்குறோம். அதுதான் நமக்கு இன்றைக்கி வந்து செமையாக ஒரு வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கும் அதே பேஸில் தான் கொடுக்குறோம். ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 2 நம்பர் தான் நமக்கு ரொம்ப பிரதானமாக வரக்கூடிய நம்பராக இருக்கும். அதுலேயும் நாளைக்கு டபுள்ஸ் வரக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 252 அப்படிங்கிறது நமக்கு மறுபடியும் ட்ரையல் நம்பராக கொடுத்துருந்தாங்க. பட் இதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு டபுள்ஸ் அடிக்கிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 03 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி. ஏ போர்டில் 03, அதே மாதிரி 1 2 1 1 1 வந்திருக்கு. அப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. அதையும் ட்ரை பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 16 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து 8 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேயும் ஒரு சார்ட் வச்சுருக்கோம். இந்த சார்ட்டே எடுத்துக்கலாமே, எதுக்கு அந்த சார்ட் எடுத்துக்கிட்டு அதுலேயும் கொஞ்சம் தப்பு தப்பாக தான் இருக்குது. பொறுத்த வரைக்கும் 7 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. அப்போ நமக்கு வந்து 17 நாளாக ஏ போர்டில் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 0, சி போர்டில் நமக்கு 2, இது கரெக்டாக தான் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. நீ பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 2, சி போர்டில் வந்து நமக்கு 23 நாளாக பெண்டிங்கில் இருக்குது.
அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 19 இன்னையோட 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் வந்து 3 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு 1 தான். சரிங்களா? அதுக்கடுத்தபடி வந்து நமக்கு 5ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 29 நாளாக பெண்டிங்கு, இன்னையோட 11 நாளாக பெண்டிங். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5. அப்போ நமக்கு வந்து 5ஆம் நம்பர் வந்து நமக்கு 3 போர்டுமே இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பெண்டிங்கில் தான் இருக்குது. 5ஆம் நம்பர் 3 போர்டுக்குமான வாய்ப்புகள் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ஓரளவுக்கு 5ஆம் நம்பர் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து நமக்கு 3. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7, பி போர்டில் வந்து 24, சி போர்டில் வந்து நமக்கு 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து 86, சி போர்டில் வந்து நமக்கு 5. சரிங்களா? அடுத்து 9 நம்பரும் பொறுத்த வரைக்கும் அதே தான் வருது. 9 நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7, சி போர்டில் 6. அதே மாதிரி 0 எடுத்திங்கன்னா 0வில் ஏ போர்டில் வந்து நமக்கு நேற்று வந்தது 0, இன்னும் வந்து ஏ போர்டில் வந்து 2 நாள் ஆச்சு. சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு 7 நாளாக இருக்குது. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம நாளைக்கு வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் கொண்டு வரோம். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 311 கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த 311 அதே மாதிரி நமக்கு ஏற்கனவே வந்து 0 21ன்னு கொடுத்துருக்காங்க. 0 21 0 21க்கும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு வந்து நமக்கு என்ன வருது அப்படின்னா போன வாரம் ரிசல்ட் அடித்தாங்க இல்லையா, 348ன்னு 348ன்னு அடித்தாங்க இல்லையா? இதே மாதிரி நமக்கு இந்த வாரமும் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரினா இது மாதிரி கிடையாது, கொஞ்சம் மாறி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன வாரத்தில் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா நம்ம எதிர்பார்த்தபடி நமக்கு 3ஆம் நம்பர் போன வாரம் கொடுத்தாங்க. 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங் கொடுத்தாங்க. 8ஆம் நம்பர் போன வாரம் தான் ஃபஸ்ட்டு எடுத்தாங்க. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் இருந்து எடுத்தது வந்து 8ஆம் நம்பர் தான் எடுத்தாங்க. கொஞ்சம் பெண்டிங் நம்பர் சமுர்தியில் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி 3ஆம் நம்பரையும் நமக்கு எடுத்து நமக்கு போன வாரம் பெண்டிங் நம்பர் எடுத்திருந்தாங்க. அது மாதிரி இந்த வாரமும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அந்த பெண்டிங் நம்பர் வைஸாக பார்க்கும்போது நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள் பெண்டிங் நம்பர்லேருந்து எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம், 311க்கு 311 3 1 1 311க்கு ஃபஸ்ட்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 5ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா 3க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி 3ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வந்துச்சுன்னு எடுத்துங்க. எனக்கும் 5ஆம் நம்பர் மேலே தான் அதிகமான டவுட் வர மாதிரி இருக்குது. 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 போர்டு பெண்டிங் மட்டும் கிடையாது. இந்த மாதத்தில் 5ஆம் நம்பருங்கிறது நமக்கு வரவே இல்லை. ஏ போர்டில் சுத்தமாகவே கிடையாது, பி போர்டில் அதுவும் கிடையாது, சி போர்டில் கூட நமக்கு ஒரு போன வாட்டி இப்போ 4ஆம் தேதி கூட நமக்கு வந்துருந்துச்சு இல்லையா? அப்போ நமக்கு 5ஆம் நம்பருங்கிறது நமக்கு இந்த வாட்டி மருந்து கூட கிடையாது. அதனால் நம்ம 5ஆம் நம்பர் எடுத்துக்கலாம். 5ஆம் நம்பர் நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து ஏ போர்டில் 5க்கு 3 3க்கு 5 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி நமக்கு 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பரும் இந்த 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பரும் எக்ஸாக்டாக மேட்சாக இருக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 1க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம். மேட்ச் ஆகிறதுக்கு இந்த ட்ராவில் நமக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறதுனால அது கொடுக்குறோம். இது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு 5க்கு 1 1க்கு 5ன்னு ஒரு நம்பர் வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது திரும்ப அந்த நமக்கு ஒரு நம்பராக திரும்ப 5ஆம் நம்பர் கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதனால் அந்த மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி 3க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருந்துச்சு. அதனால தான் நம்ம நேற்று அப்படி சொன்னோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன சொல்கிறோன்னா 5ஆம் நம்பருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பருக்கு அப்புறம் மூணாம் நம்பர் மறுபடியும் எக்ஸாக்ட் வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா 3க்கு 3 திரும்ப ஆடலாம். ஏன்னா இந்த வாட்டி நிறைய டைம் அந்த மாதிரி அடிக்கிறாங்க பாருங்கள். 1க்கு 1 திரும்ப ஆடிட்டாங்களா, 4க்கு 4 திரும்ப ஆடிட்டாங்களா, அதே மாதிரி மேலேயும் 1க்கு 1 திரும்ப ஆடினாங்க. இந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மாதிரி ஆடினாங்கன்னா இந்த வாட்டி ஏ போர்டில் வச்சு ஆடுறதுக்கு திரும்ப 3ஆம் நம்பரை ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்துங்க. எனக்கு 3ஆம் நம்பர் மட்டும் டவுட் இருக்குது. ஏன்னா 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருங்கிறது அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் தான். அது மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதுன்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து 3க்கு 3 ஆடலாம், இல்லை 1க்கு 3 ஆடலாம். இந்த 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர்னு ஆடலாம். ரெண்டு நம்பருக்குமே நமக்கு 3ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அப்போ 5 3ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு இந்த ட்ராவில் அதிகப்படியாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு உள்ள நம்பராக அந்த மாதிரி கருதுகிறோம். இந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். இருந்த எடுத்துக்கங்க. அடுத்தபடியாக நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எனக்கு தெரிஞ்ச 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனாலனா 3க்கு 6 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம். அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு இது இதில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு 3ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் வரணும்னு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது. ஏ போர்டில் பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போ ஆடினாங்க, ஸ்ரீசக்தியில் வந்தாங்க 650ன்னு ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது, 11 12 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி பி போர்ட்லேயும் சரி நமக்கு எப்போ வந்துச்சு, பி போர்டில் வந்து ஃபஸ்ட்டில் கொடுத்தாங்க 061ன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு சம்ருதியில் கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் 6ஆம் நம்பர் அங்கேயே தான் நிற்கிது பெண்டிங் நம்பர். அப்போ 6ஆம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குன்னா ஒரு 13 நாளாக 12 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்குது. ஆனால் சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டை இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு. இருந்தாலும் 1க்கு 6ங்கிற நம்பரை நம்ம மேட்ச் பண்ணலாம். மேட்ச் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 1ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் வந்து நமக்கு 6ஆம் நம்பருக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. வாய்ப்பு வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது நம்ம என்ன பண்ணுறோன்னா 311 அப்படிங்கிற நம்பருக்கு 6 6 அப்படிங்கிற இந்த நம்பரை கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். மெயினாக இந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதிகபட்சமாக வாய்க்கு வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு வந்து நமக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ரெண்டு நம்பருமே இந்த 3 நம்பருமே ரொம்ப எக்ஸாக்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இது போக ப்ளஸ் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கணும் அப்படின்னு தான் தோணுது எனக்கு. ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 3க்கு 4 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. 4 நம்பரும் இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. 4 நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு 4 நம்பர் வந்து 3க்கு 4ன்னு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 0 3 4ன்னு ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஆடுனா கூட உங்களுக்கு 4ஆம் நம்பருக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ 4 நம்பர் வந்து 3க்கு 4ன்னு ஆடலாம். அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 4 நம்பரு, இந்த 1ஆம் நம்பருக்கு 4 நம்பர். ஆக மொத்தத்தில் 3க்கு 4 1க்கு 4 1க்கு 4ன்னு ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம ஃபுல்லாக நம்ம என்ன எதிர்பார்க்கணும், ஃபுல் நம்பர் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா வந்தால் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 5ஆம் நம்பர் இல்லையா, 5 3 6 4 செமையாக வரும். 53 64ங்கிற நம்பருக்குள்ளே வந்து முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.